அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகம் இஷ்யூ. அண்ணா பல்கலைக்கழகத்தில் விரும்பத்தகாத ஒரு குற்ற செயல் நடைபெற்றிருக்கு. பாதிக்கப்பட்ட மாணவி தன்னோட புகாரை தமிழ்நாடு காவல்துறையிடம் அளித்த 24 மணி நேரத்துக்குள்ள சம்பந்தப்பட்ட குற்றவாளி ஞானசேகரன் என்பவரை வந்து தமிழ்நாடு காவல்துறை கைது செஞ்சுருக்காங்க. கைது செய்ய முற்படும் போது அந்த மிருகம் ஞானசேகரன் என்பவன் தப்பியோட முயற்சி செஞ்சு வழுக்கி விழுந்திருக்கான். அந்த ஆண்டவனாலையும் ஆண்டு கொண்டிருப்பவர்களாலையும் இடைக்கால தண்டனையாக வழுக்கியும் விழுந்துட்டான். தமிழ்நாடு காவல்துறை துரிதமாக செயல்பட்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது செஞ்சு உரிய விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. மற்ற அரசியல் கட்சிகள் எப்படி பார்க்குறாங்கன்றது மக்களுக்கு ஒரு தெளிவு வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த குற்ற சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை வேணும், இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர் வந்து ஒரு திமுக பிரமுகர் என்று ஒரு பொய் செய்தியை வந்து பரப்பிட்டிருக்காரு. இதுவே இவரது ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டை உலுக்கி போட்ட பொள்ளாச்சி சம்பவத்தை வந்து இவர் எப்படி கையாண்டாரு? குற்றவாளிகளை உடனே கைது செஞ்சாங்களா? இல்லை. குற்றவாளிகள் யாராச்சும் வழுக்கி விழுந்தாங்களா? இல்லை. அன்றைய அமைச்சராக இருந்த எஸ்பி வேலுமணிக்கும் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுக்கும் நெருக்கமானவர்கள் என்பதால் அவங்க மேலே வந்து ஒரு சாஃப்டான ஆக்ஷன்ஸை தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்போது இருந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதிமுகவினர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்வதுதான், பாதிக்கப்பட்ட பொள்ளாச்சி பெண்கள் அனைவரும் உங்கள் மூஞ்சில் காரி உமிழ்வார்கள் இந்த சம்பவத்தில் நீங்கள் சொல்கிற கருத்துக்களை பார்த்து. இன்னொன்று, அரசியல் கோமாளி பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், இவர் எதுக்கு போய் லண்டனில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து டிகிரி பண்ணிட்டு வந்தாருன்னு தெரில. ஒரு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பப்ளிசிட்டிக்காக சாட்டை எடுத்து இவரே அடிச்சுக்கிறாரு. இந்த சாட்டை அடி ஒரு போராட்டம் இது வந்து தூண்டுதுன்னா ஏன் மணிப்பூர் மக்களுக்காக தூண்டலை? ஆஷிஃபான்ற அந்த சிறுமி பலாத்காரம் செஞ்சு கொல்லப்பட்ட போது ஏன் உங்களுக்கு தூண்டலை? ஏன் மல்யுத்த வீராங்கனைகள் தங்களுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் போராடும் போது அப்போ ஏன் உங்களுக்கு வந்து கொதிக்கலை? ஏன் குஜராத்தில் வந்து ஒரு கர்ப்பிணி பெண் பலாத்காரம் செய்து அந்த குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்ட போது அப்போ ஏன் உங்களுக்கு வந்து எதுவுமே கொதிக்கலை? இப்போ நீங்கள் வந்து சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறீங்க, ஏன் செருப்பை கட்டி கூட நீங்களே அடிச்சுக்கோங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்கீங்க, அந்த பதிவில் வந்து திமுக பிரமுகர் இவர் வந்து அதுக்காக வந்து மாண்புமிகு அமைச்சர் வந்து பதில் சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்னு. ஒரு ஆய்வுக்கு செல்ற அமைச்சர் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்களையும் அங்கே இருக்கும் மக்களையும் சந்திப்பது இயல்பான ஒரு விஷயம். ஆய்வுக்கு செல்லும் போது அந்த மிருகம் அந்த ஃபோட்டோவில் வந்து வந்திருக்கான். அதை வச்சு நீங்கள் எப்படி அதை திமுக பிரமுகர்னு சொல்லுவீங்க? இதுவே திரு தேவநாதன் அவர்கள் மயிலாப்பூர் சிட்ஃபண்ட் மோசடியில் வந்து குற்றவாளி என்று சொல்லப்பட்டு சிறையில் இருக்கும் தேவநாதன் அவர்கள் உங்கள் கட்சியின் சார்பாக நாடாளுமன்ற வேட்பாளராக சிவகங்கையில் இருந்தார். அவருக்கு ஆதரவாக வந்து பிரதமர் மோடியும் வந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. இங்கே கீழே கொடுக்குற ஃபோட்டோவில் பிரதமர் மோடி இருக்கிறாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காங்க, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க. அதுக்கு வந்து இப்போ இவர் குற்றவாளின்னு நிரூபித்ததுனால அந்த குற்றத்தை வந்து நீங்களாம் பகிர்ந்துப்பீங்களா? அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுப்பீங்களா? இந்த காணொலி மெயினாக எதுக்குன்னா மக்களுக்கு ஒரு தெளிவு வேண்டும். தமிழ்நாடு அரசு இதனால் என்னென்ன நடவடிக்கை உடனுக்குடன் எடுக்கிறாங்கன்றதை மக்கள் நல்லாக தெரிஞ்சுக்கணும். இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களோட அரசியல் லாபத்துக்காக இந்த சம்பவத்தை கையில் எடுத்து போராட்டம்ன்ற பேர்லையும் தன்னைத்தானே சவுக்கில் அடிச்சுக்கிறன்ற கோமாளித்தனத்தினாலேயும் மக்கள் வந்து நம்மளை நம்பிடுவாங்க, இதனால் அரசியல் லாபம் அடைஞ்சிடலான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் இவர்கள் யாருன்னு நல்லாவே தெரியும். உண்மை நடக்கும், பொய் பறக்கும், வாய்மையே வெல்லும். நன்றி.